Welcome to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா மிகவும் ஒரு சிறப்பான இடம்னு சொல்லலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா மெயின் ரோட்லேருந்து ரொம்ப ரொம்ப பக்கத்தில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், பக்கத்துலேயே வந்து கோயில், ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா ஜூம் பண்ணி காட்டுறோம் பாருங்கள், உடுமலை டு பல்லடம் மெயின் ரோடுங்க, ரொம்பவே பக்கம். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த லேண்டுக்கு வர்றதுக்கு பிஏபி வாய்க்கால் தடங்க, இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தேழு அடி வருங்க. நல்ல செம்மண் பூமி பார்த்துக்குங்க, நல்ல செம்மண் பூமி. மொத்த ஏரியா வந்து பார்த்துட்டிங்கன்னா நாலரை ஏக்கருங்க. ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்குள்ள சூப்பரான லேண்டுங்க. நல்ல செம்மண். உங்களுக்கு செடி கொடிகள்லாம் வச்சு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அழகாக பண்ணிக்கலாம். உங்களுக்கு இது மாதிரி மட்டமான பூமிகள்லாம் இப்போ எங்கேயுமே இல்லைங்க, எல்லாம் குழி மேடுமாக தான் இருக்குது. இந்த பூமியை பொறுத்த வரைக்கும் நல்லா நீட்டான லேண்டாக இருக்குதுங்க. அது மெயின் ரோட்டுக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்கிறனால வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு, ஒரு தெ தென்னந்தோப்பு பண்ணுறதுக்கு, மாஞ்செடி இது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கொய்யா செடி இது மாதிரிலாம் போடுறதுக்கு ஒரு அருமையான லேண்டு. இந்த ஏரியா பொறுத்த வரைக்கும் தண்ணி சௌகரியம் கொஞ்சம் நல்லா இருக்குங்க. இப்போதைக்கு வந்து இந்த லேண்டில் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு பிளைன் லேண்டு தான். நம்ம வாங்கினோம்னா நம்ம டேஸ்ட்டுக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் பண்ணிக்கலாம். இந்த பூமியோட விலை எப்படின்னு பார்க்கும்போதுங்க, ஒரு ஏக்கரின் விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பது லட்ச ரூபா கேட்குறாங்க. நல்ல லேண்டு. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு கோயம்புத்தூர் பல்லடத்துலேருந்து வரவங்களுக்கெல்லாம் ரொம்ப பக்கங்க. மெயின் ரோட்லேயே வந்துட்டு மெயின் ரோட்லேயே போய்க்கலாம். எங்கேயுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சுத்தமெல்லாம் வேண்டியது இல்லைங்க. அருமையான லேண்டு. இதில் இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்ன கேட்டிங்கன்னா மூணு ஏக்கர் பத்து சென்ட் ஒரு டாக்குமெண்ட்டுங்க. இந்த வாய்க்காலுக்கு அடுத்து அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் முப்பது சென்ட் ஒரு டாக்குமெண்ட். மொத்தம் வந்து நாலரை ஏக்கர். ரெண்டு பேர் சேர்ந்து வாங்குற மாதிரி இருந்தாலும் வாங்கிக்கலாங்க. உங்களுக்கு பிரித்து வேணாலும் இதில் பண்ணி கொடுத்துடலாம். உங்களுக்கு லேண்டு தேவைப்படுற மாதிரி இருந்தால் கால் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் வந்திருந்தீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு தேவைப்பட்டவங்களுக்கு யாராவது லேண்டு தொலாவிட்டு இருந்தாங்கன்னா இந்த இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.